வணக்கம், இது manushi channel Parimala Selvi. பெண்ணடிமைத்தனம் தோன்றிய வரலாறு பார்ட் 1 வீடியோல நம்ம பார்த்தோம். மனிதர் தோன்றிய தொடக்க காலத்துல மனிதர்கள் நாடோடிகளா வாழ்ந்தாங்க. ஆண்களும் பெண்களும் சமமாக பார்க்கப்பட்டாங்க. சேர்ந்தே உழைச்சாங்க, சேர்ந்தே சாப்பிட்டாங்க, சமமான மதிப்பும் மாண்பும் உடையவர்களா வாழ்ந்தாங்க. எனவே அங்க ஆண் பெண் சமத்துவம் இருந்தது, பெண்ணடிமைத்தனம் இல்லவே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படிங்கறது விளக்குறது தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
நம்ம பார்த்தோம், தொடக்க காலத்துல மனிதர்கள் விலங்குகளை போலதான் வாழ்ந்தாங்க. விலங்குகள் கூட்டம் கூட்டமா வாழும் இல்லையா? அது ஆண் விலங்குகளும் பெண் விலங்குகளும் சேர்ந்தே தான் வாழும். அந்த கூட்டத்துக்குள்ளாடி, ஒரு கூட்டத்துக்குள்ளாடி ஆண் விலங்குகளும் இருக்கும், பெண் விலங்குகளும் இருக்கும். ஆண் விலங்குகளுக்கு தனி இடம், பெண் விலங்குகளுக்கு தனி இடம் அப்படின்னு கிடையாது. அதே போலதான் மனிதர்களும் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தான் வாழ்ந்தாங்க. ஒரு இடத்துல ஒரு இனக்குழு இருக்கிறது அப்படின்னா அங்க ஆண்களும் இருந்தாங்க, பெண்களும் இருந்தாங்க. எப்படி அந்த தொடக்க காலத்துல மனிதர்கள் கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் இந்த ஐம்புலன்களும் அவர்களுக்கு எதை அறிவுறுத்தியதோ அல்லது அதன் மூலம் எது புலப்பட்டதோ, அதன் மூலம் என்ன உணர்வுகள் உருவானதோ அதற்கு ஏற்றபடி அவங்க வாழ்ந்தாங்க. அதே போலதான் இங்க ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வாழும்போது இந்த பசி வந்தா இரையை தேடி போறது மாதிரி அவங்களுக்குள்ளாடி அந்த இன கவர்ச்சி இருந்தது, இயல்பாக இருந்தது. அது அதிகமாக அவர்கள் உணர்ச்சி வசப்படும் போது ஆண்களும் பெண்களும் புணர்ந்தார்கள். அப்ப என்ன நடக்குது? திடீர்னு ஒரு சாரார்கிட்ட, மனிதர்களில் ஒரு சாராரான பெண்கள்கிட்ட அவர்களுடைய உடல்களில் சில மாற்றங்கள் நடக்கிறத அவங்க பாக்குறாங்க, மாற்றங்கள் ஏற்படுறத பாக்குறாங்க. அதாவது வயிறு பெருசாயிட்டே போகுது. அப்புறம் அப்படி திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அந்த பெண்ணிடம் இருந்து ஒரு சிறிய மனித ஆள் வெளிவருது. அந்த மனித ஆள் ஒரே அழுகையா அழுதுட்டு இருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அவங்களுக்கு இந்த சிறிய மனித ஆள் எப்படி உருவானார், எப்படி இது வெளியே வந்தது, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுடைய அறிவு அல்லது அறிவியல் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையவில்லை தொடக்க காலத்தில். அந்த அறிவியல் வளர்ச்சி அடையாத அந்த தொடக்க காலத்துல, மனிதர் தோன்றிய காலத்துல இயற்கையை கண்டு அவர்கள் நிறைய நேரம் பயப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு அர்த்தம் தெரியாது, புரியாத புதிரா இருந்தது. மழை, மின்னல், இடி, இதெல்லாம் நெருப்பு, இதெல்லாம் பார்த்து நெருப்பை பார்த்து பயப்பட்டாங்க, இடியை பார்த்து பயப்பட்டாங்க, ஆனா மழையை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. எதெல்லாம் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது மாதிரி இருந்ததோ அதையெல்லாம் பார்த்து அச்சம் அவர்களுக்கு உண்டானது. ஆனா எதெல்லாம் அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கவில்லையோ அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரே ஆனந்தம், ஒரே பிரமிப்பாக வியப்பாக இருந்தது, ஆச்சரியத்தை கொடுத்தது. அப்படிதான் இந்த சிறிய மனித ஆள் வரும்போது அவங்களுக்கு வந்து அதுக்கு அர்த்தம் தெரியல, எப்படி வந்ததுன்னு தெரியல. அது ஒரு புரியாத புதிராக இருக்கிறது, இயற்கையை போன்று ஒரு நிகழ்ந்த ஒரு நிகழ்வாக இருக்கிறது. எனவே அவங்க வந்து அதை ஆச்சரியமா பாக்குறாங்க. அந்த மனித ஆளை வெளிக்கொணர்ந்த அந்த தாயை அல்லது அந்த பெண்ணை அவர்கள் ஆச்சரியமாக பார்க்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல பெண்கள் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி அவங்க அறிவுக்கு புலப்படாத இயற்கையை, அவங்களுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒரு அந்த இயற்கையை தெய்வங்களாக வழிபட தொடங்கினார்களோ, அதே போல இந்த சிறிய மனித ஆளை உலகிற்கு கொடுக்கின்ற அந்த பெண்களை, அவங்களுக்கு அர்த்தம் தெரியாதுங்கிறதுனால அந்த பெண்களை அவர்கள் தெய்வமாக வழிபட தொடங்கினாங்க. வரலாற்றில் முதன் முதலாக தெய்வமாக வழிபடப்பட்டவர்கள் பெண்கள் தான். ஆண் தெய்வங்கள் அதுக்கு அப்புறமா தான் வந்திருக்காங்க. ஆண் தெய்வங்கள் முதல்ல இல்லை. சோ துவக்க காலத்துல ஆண் பெண் சமத்துவ நிலை இருந்தது மட்டும் இல்லை, ஆணை விடவும் ஒரு படி உயர்வாக பெண்கள் மதிக்கப்பட்டார்கள்னே சொல்லலாம், தெய்வமாக வழிபடப்பட்டார்கள். இதெல்லாம் பெண்களுக்குள்ள ஒரு சிறப்பு தானே. அப்போ இதுல இருந்து நம்ம ஒரு உண்மையை புரிந்து கொள்ளணும். நன்றாக எல்லாருமே அதை மனதில் பதிய வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடக்க காலத்துல மனிதர் தோன்றிய காலத்தில் பெண்ணடிமைத்தனம் இருக்கவே இல்லை, இருந்திருக்கவே இல்லை. அது இடைக்காலத்தில் மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுனால கட்டாயமா மனித இனம் முயற்சி செய்தால் இந்த பெண்ணடிமைத்தனத்தை வேறறுக்க முடியும். இப்ப நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இந்த பெண்ணடிமைத்தனம் தோன்றிய வரலாறு பார்ட் 1 அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருவர் வந்து அதுக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்டை நான் வாசித்து முடிக்கிறதுக்கிடையிலேயே டெலீட் பண்ணி விட்டுட்டாங்க. அதாவது எவ்வளவு தலையிழனாலும் பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க முடியாது என்பது போன்ற வாதமாக தான் அவருடைய வாதம், முன்வைக்கப்பட்ட வாதம் இருந்தது. 99 தொழிற்சாலைகள்ல 99% ஆண்கள் தான் உழைக்கிறாங்க, பெண்கள் இல்லை. அதனால பெண் அடிமைத்தனம் இப்படிதான் இருக்கும், நீங்க வந்து மாற்றிக்கிடவே முடியாதுங்கிறது மாதிரி அவரு இதுல மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க வந்து புத்திசாலிகள் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு டோன்ல வந்து அவர் பதிவிட்டிருந்தார். அப்ப அதை பார்க்கும்போது எனக்கு மனதிற்கு ஒரு வருத்தம், ஒரு வேதனை. அதாவது ஆண்களும் பெண்களும் சமமாக மதிப்போடு வாழணும் தான் நம்ம ஆசைப்படுறோம். அதுதானே நான் சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்குது? இதுல ஏதாவது தவறு இருந்துச்சா பரவாயில்ல. ஆண்களும் பெண்களும் சக உயிர்கள், மனிதர்கள், ரெண்டு பேருமே மனிதர்கள். இங்க ஆணா பெண்ணாங்கிற போட்டி மனப்பான்மையே இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே இந்த சமூகத்திற்கு தேவையானவர்கள். அதுல பெண்களை வந்து நீங்க வேண்டவே வேண்டாம், உங்களால இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம ஒதுக்கி வச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஆண்கள் ஆண்களையே குறை சொல்பவர்களாக தான் ஆகுவோம். அதனால அவர்களை மதிக்கிறதுக்கு ஆண்கள் முன் வரணும். எனக்கு உடல் அமைப்பில் நிச்சயமா வேறுபாடு இருக்கு, அதை மறுக்கவே இல்லையே. ஒவ்வொரு வீடியோலையும் நான் திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டே தான் இருக்கிறேன். உடல் அமைப்பில் வேறுபாடு இருக்கிறது, அதற்கேற்றாற்போல் பணிகளிலும் வித்தியாசம் இருக்குது. இப்போ பெண்கள் எல்லாருமே பெண்களுடைய உடலமைப்பு எப்படி குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஏதுவான உடலமைப்பு, இடுப்பு எலும்பு பெரிதாக இப்படிலாம் இருக்குது. அப்ப இவர்கள் வந்து குழந்தையை பெற்றெடுக்காவிட்டால் என்ன நடக்கும்? இந்த மனித இனம் விருத்தி அடைய முடியுமா? இந்த மனித இனம் செழித்தோங்கி வளர முடியுமா? முடியாது. அப்போ இரண்டு பேருமே ஆண்களும் பெண்களும் நிச்சயமாக அந்த சமூகத்திற்கு தேவை. அதனால குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பெண்கள் அதற்காக அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒதுங்கி இருந்து குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இழிவானவர்கள் என்றும் தாழ்ந்தவர்கள் என்றும் நினைக்கிறது வந்து மிக மோசமான குணம். அது புத்திசாலித்தனமே இல்லை. இப்படி சிந்திப்பவர்கள் இயற்கைக்கு மாறாக சிந்திக்கிறார்கள். அவர்கள் இயற்கைக்கு முரணானவர்கள். இயற்கையின் போக்கை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படிதான் சொல்ல முடியுது. அவங்கள பார்த்தா சிலர் பரிதாபமாக இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்ல முடியும், மாற்றம் ஒன்றே மாற்ற இயலாத உண்மை. அதை எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். கட்டாயமா பெண்ணடிமைத்தனம் மறைந்து ஆணும் பெண்ணும் சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு நிலை உருவாகத்தான் போகிறது. அதற்காக உழைப்பவர்களின் எண்ணிக்கையும் வர வர இந்த சமூகத்தில் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கிறது அப்படிதான் நான் நம்புறேன். சரி, பெண்ணடிமைத்தனம் இந்த உலக வரலாற்றில் எவ்வாறு நிகழ்ந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்க போறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.